நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. திருக்குறள். நேத்து இருந்த ஆள் இன்று இல்லாம போயிடுற அளவுக்கு திடீர் திடீர்னு மாறிடுறது தான் இவ்வுலகத்தோட நிலையாமைன்னு திருவள்ளுவர் சொல்லுறார். அப்படின்னா இந்த நிலையாமையை கெடுக்க வழியே இல்லையா? நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம் இவங்க எல்லாரையும் யாராலும் தடுக்க முடியல. ஏன் முடியல? முடியும்னா எப்படி? இதுக்கெல்லாம் கிளியரான வழி கண்டவர்கள் ஒரே ஒரு செட் சித்தர்கள். மூப்பு வராம, நோய் சேராம, இளமை குறையாம, மரணம் அண்டாம உடம்பை எப்படி பாதுகாப்பது என்று தெரிஞ்சவங்க இவர்கள்தான். அந்த வழியையே பாடல வேடத்துல மறைச்சு போட்டு வச்சிருக்காங்க. அதுதான் சாகாக்கலை காயகற்பம். காயம் சமம் உடம்பு, கற்பம் சமம் அழிவே வராம காப்பாத்துற மருந்து, அதானே காயகற்பம். இடைக்காட்டு சித்தர் சொல்றார், சாவாதிருந்திட பால்கர சிரம் தனிலிருந்திடும் பால்கர, வேவாதிருந்திட பால்கர வேறு, வெட்டவெளிக்குள்ளே பால்கர. இப்போ நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம் அண்டாம இருக்க சித்தர்கள் சொல்லிய காயகற்ப வழிகளை பார்த்துடலாம். சித்தர்கள் நீண்ட ஆயுள் வாழ, பசி, தாகம், இளைப்பு வராம இருக்க, எப்பவும் சுறுசுறுப்பா இருக்க சாப்பிட்ட மருந்துக்கு தான் காயகற்பம். இத சரகா மருந்துன்னு சொல்லுவாங்க. எப்படி செய்யணும், எந்த மூலிகை சேரணும், எப்ப சாப்பிடணும், எல்லாத்தையும் சித்தர்கள் தங்களோட அனுபவத்திலே எழுதி வச்சிருக்காங்க. சட்டைமுனி சொல்றார், கற்பத்தை யுண்டல் காயமழியாது. கற்பத்தினாலே காணலாம் கலையை, கற்பத்தினாலே காணலாம் சோதியை, கற்பத்தினாலே காலையும் கட்டிடே கட்டிட சித்தாம் காய பரீட்சை. கோரக்கர் சொல்றார், காலமதில் கடியரவம் விடமும் ஏறா, கடுந்தியின் சூடேறா, சலமும் கொல்லா, ஞாலமத்தில் சமாதி பெற மண்ணும் தின்னா, நடுவானவன் உன்னருகில் வரவே மாட்டான், வேலணைய கத்தி வாழ்வேட்டுமேரா, விடந்தலை மேல் கொண்டவனும் விமலை சீலமுடன் ஞானப்பால் தந்து காத்தே, ஈரெட்டாம் வயதுமே போதிருந்து வாழ்வாய். சித்தர்கள் சொன்ன எல்லா வகை காயகற்பமும் சொல்லி முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுமே. அதனால இப்போ எல்லாராலும் செய்ய முடிஞ்ச சில சுலபமான வழிகளை மட்டும் சொல்றேன். காயகற்பம் உண்பவங்க பத்தியும் போகர் சொல்லுறார், புளி, உப்பு, எண்ணெய், மோர், கடுகு, உள்ளி, மது, மாமிசம், அதிக காரம், பெருங்காயம், நேர கேட்ட தூக்கம், சோம்பல். காயகற்பம் செய்யற நேரத்துல இவங்கெல்லாம் நோய் என்ட்ரி. பால், நெய், சிறுபயிர், பழம், தேன் இவங்க தான் ஓகே. புளி வேண்டியவங்க பசலை கீரை, புளியா கீரை சேர்க்கலாம். கரும்பு, இளநீர், குளிர்ந்த தண்ணீர் வேண்டாம். குடிக்கிற நீர். அருகம்புல் ஒரு கை, மிளகு இருபத்தி ஐந்து, இடிச்சு எட்டில் ஒன்று அளவுக்கு காய்ச்சி குடிக்கணும். காயகற்ப முறை பூஜ்ஜியம் ஒன்று.
போகர் சொல்றார், நெல்லி முள்ளி தூள், செந்தூரம் ஒன்று பங்கு, எட்டு பங்கு நெல்லி தூள். இதை தேனில் கலந்து மாலை நேரம் அரை ஆளாக்கி எடுத்து நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்டா உடம்பு சம்ம கருங்காலி மாதிரி இறுகி மின்னும்னு சொல்றார். பத்தியம் கடுமையா தேவை. காயகற்ப முறை பூஜ்ஜியம் இரண்டு. விஷ்ணு கிராந்தி செடியை பாலில் அரைத்து மாலை நேரம் பாக்களவு நாற்பத்தி எட்டு நாள் தொடரணும். பலன்: ஞாபக சக்தி உயரும், கண் பார்வை ஓவர் கிளாரிட்டி, உடம்பு கருத்து ஒளிதரும், சுவாசம் சீராகும், சுழிமுனை நாடி நன்றாகும். பத்தியம் அவசியம். காயகற்ப முறை பூஜ்ஜியம் மூன்று. கற்பூர வில்வம் அரைத்து பாலுடன் பாக்களவு மாலை நேரம் நாற்பத்து எட்டு நாள். பலன்: உடம்பு சூடு குறையும், வாதபித்தம் போகும், உமிழ்நீர் சரியாகும், நோய் காரணிகள் அழியும். பத்தியம் தேவை. காயகற்ப முறை பூஜ்ஜியம் நான்கு. கருவேம்பு வேர் பட்டை உலர்த்தி தூளாக்கி மாலை நேரம் ஒரு பலம் நாற்பத்தி எட்டு நாள். பலன்: உதிர்ந்த ரோமம் மீண்டும் வளரும், சமாதி நிலை எளிது. இருட்டறையிலிருந்தா மேனி சூரியன் மாதிரி ஒளியும். பத்தியமில்லா காயகற்பம். கிளிமூக்கு மரம் பூக்கள் அடுத்த நாளே பழமாகி பழுத்துவிடும். அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே காயகற்பம் தொடங்கிவிடும்னு போகர் சொல்றார். காயகற்ப நேரத்துல பத்தியம் கேட்டால் வரும் தண்டனை: பெண்ணோடு புணர்ச்சி, சயரோகம், புலி வயிறு வீக்கம், கிழங்கு பாண்டு, மீன் மயக்கம், காய்ச்சல், மோர் வயிற்று வலி, உப்பு கண் பார்வை குறைப்பு. காயகற்பம் செய்த சித்தர்கள்: அகத்தியர் ஒன்று நூறு, நந்தீசர் ஒன்று நூறு, போகர் நாற்பத்து நான்கு, சட்டைமுனி இருபத்தி ஒன்று, கொங்கணவர் பதினாறு, திருமூலர் அறுபத்து ஆறு, கோரக்கர் தொன்னூறு, ரோமரிஷி எழுபத்தி ஒன்று, மச்சமுனி எழுபத்தி ஒன்று, ராமதேவர் எழுபத்தி ஒன்று. வள்ளல் பெருமான் மருத்துவ காயகற்பத்தை விட யோக காயகற்பத்தையே பின்பற்றினார். யோக காயகற்பம், மருத்துவ காயகற்பம் உடலை காப்பாத்தும். யோக காயகற்பம் ஆணவம் அழியும், மனம் அடக்கப்படும், உடம்பு அருள் தேகமாகும். மனம் பிராணன் ஒருதான கட்டினால் இன்னொன்னும் கட்டுப்படும். திருமூலர் சொல்றார், காற்றை பிடிக்கும் கணக்கரி வாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. யோக காயகற்பம் கடினம்னு தோணலாம். ஆனா திருமூலர் சொல்றார், தெளிய குருவின் திருவருள் பெற்றால் வழியினும் வேட்டு அழியினும் ஆமே. அதாவது சரியான குரு இருந்தா யோக காயகற்பம் எளிது. உங்களுக்குரிய குருவை கண்டுபிடிக்க என் குரு திருமூலர் பெருமானின் அருள் உங்களுக்கு உண்டாகட்டும்.